Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வெளியில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கு ஒரு குட்டியாக ஒரு மேக்கப்பை போட்டாச்சு. போட்டுட்டு இதுதான் என்னுடைய மேக்கப் ஏரியா. அப்புறமா எனக்கு தேவையான பொருள்லாம் என்னோடய ஷெல்ஃபில் வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் வச்சுருக்கமான்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஃபிட் செக் பார்த்துடலாமா? வீட்டில் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கிறது பின்னாடி தெரியுது, அதை லூஸில் விடுங்க. அண்டு என்னோடய முகத்தில் வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா நல்லா டேன் ஆச்சு. அது திருநெல்வேலியோட ஸ்பெஷலே வந்து கருப்பாகிறது தான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் ஆனால் மூஞ்சில் வந்து ஒரு மாதிரியான புள்ளி புள்ளியாக எனக்கு வந்துச்சு. அது ஏன் வந்ததுன்னு தெரியல. அது இன்றைக்கி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அப்படியே ஷாப்பிங்க்கு கிளம்பியாச்சு. ஷாப்பிங்க்கு நான், எங்கள் அக்கா, எங்கள் பாப்பா, அதித்தி, அமுதா, அப்புறமா பாக்கி செல்வி 3 பேரும் கிளம்பியாச்சு. நாங்கள் இப்போ எதில் போக போகிறோம் அப்படின்னா ஒரு வண்டியில் தான் போக போகிறோம். இந்த வண்டியை வந்து பின்னாடி வந்து இந்த சீட்டை வந்து அடிக்கடி கலட்டுறதும் மாட்டுறதும் அது பொருள் ஏற்றாத போல் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து அந்த சீட்டை மாட்டிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். ஓகே, ஸோ இதுதான் எங்கள் அக்காவோட அவுட்ஃபிட். இவளை நான் இப்படி மாற்றினது நான் தான், இந்த சட்டையை போடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பாப்பா ட்ரெஸ்ஸு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா எங்கள் ஊர் வந்து வில்லேஜ் சைடு தான், அதனால் வந்து அங்கே வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சேஃப் தான். நான் வீடியோ எடுத்தாலே எங்கள் அக்கா வந்து மெதுவாக தான் வண்டி ஓட்டுவா. அண்டு நானும் சேஃபாக தான் இருப்பேன். ஸோ அதனால் ஹெல்மெட் போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னு ஓடி வராதிங்க. ஓகே, அதுக்கப்புறமா போனதும் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதும் நம்ம வந்து ரொம்ப பெரிய ஜூஸ்லாம் குடிக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு எப்போ வெளியே போனாலுமே நாங்கள் வந்து ஒரு லெமன் ஜூஸ் தான் குடிக்கிறது எங்களோட வழக்கம். ஒரே ஒரு ஜூஸை வாங்கி பாப்பா அக்காவும் குடித்தாங்க. நான் வந்து ஜூஸ் எனக்கு பிடிக்கலை, அதனால் நான் விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஜூஸை குடித்து முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் இப்போ மெயினாக போகிறது எங்கே அப்படின்னா ஆர்எம்கேவிக்கு. ஸோ ஆர்எம்கேவியில் போயிட்டு தான் நம்ம வந்து எங்கள் தம்பிக்கு வந்து மொட்டை போட போகிறோம். அதனால் அங்கே போயிட்டு தம்பிக்கு ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். ஓகே, பொதுவாக திருநெல்வேலியில் வந்து ஆர்எம்கேவி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச பிராண்ட் நேமு தான். இது வந்து ஒரு ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணுறதுக்கான பிராண்ட் நேமு தான். முன்னாடிலாம் இவ்வளோ பிரம்மாண்டமாக கிடையாது. இப்போ ஒரு கொஞ்சம் வருஷமாக தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து செட்டப்லாம் நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுவுமே ஸ்பேசியஸாக இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியலாம். பட் ஆனால் ஒன்ஸ் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டியாகவும் இருந்தது. நம்ம குவாலிட்டி வேண்டாம், காசு கம்மியாக வேணும்னா அதுக்கேற்றபடி வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு போனதும் இந்த ஒரு டாப்பு தான், இந்த ஒரு கவுன் தான் பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் ட்ரெஸ் வாங்க போனது அமுதனுக்கு. அமுதனுக்கு வாங்காமல் அதித்திக்கு வந்து ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா சரி நம்ம வந்து வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஆனாலும் இந்த குட்டி குட்டி கவுன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து கேர்லி திங்ஸை பார்க்கும்போதே வந்து ஒரு கேர்லி ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அதனால் இந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா சரி இவளுக்கும் ஒரு ட்ரெஸ் வாங்கிடலாம் அப்படி சொல்லிட்டு அவளுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறமா இவளுக்கு வந்து இங்கே ட்ரெஸ் எதுவுமே அமையவே இல்லை. இது எல்லாமே நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் இது எல்லாமே பெருசாக இருந்தது. அவளுக்கு சின்னதாக இருக்கிறது வந்து பிடிக்கல. அண்ட் அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ் வந்து புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல, இந்த நெட்டட் ட்ரெஸ் எல்லாம் உள்ள நெட்டு வச்சு தச்சு புஸ்ஸுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்காது. Because அது வந்து உள்ளே போட்டால் வந்து இரிட்டேஷன்ஸ் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் வரும். அதனால் அவளுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்னால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்கெல்லாம் வச்சு வச்சு பார்த்தா அது ரொம்ப பெருசாக இருந்தது. அதுக்கப்புறமா இது வந்து இந்த ட்ரெஸ் வந்து ஒரு 2000 பக்கத்தில் இருந்தது, 2000க்குள்ளே. அண்டு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அந்த இடத்துல இருந்து சரி தம்பிக்கு ட்ரெஸ் வாங்கலாம், ஃபஸ்ட்டு அங்கே தம்பிக்கு தானே ட்ரெஸ் வாங்க போனோம், அதனால் அமுதனுக்கு ட்ரெஸ் வாங்க போகலான்னு சொல்லிட்டு அமுதனுக்கு வந்து நல்லா நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருந்தது. நான் எப்போவுமே ஒரு பாலிசி நான் என்ன யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கு எப்போவுமே காஸ்ட்லியாக வாங்கக்கூடாது. ஆனால் இப்போ இருக்க கடைகளில் எப்போவுமே காசு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. நம்ம பெரியவங்களுக்கு கூட ட்ரெஸ் வந்து ஒரு சின்ன டாப்பு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு டாப் ஒரு பேண்ட் வாங்கினா முடிஞ்சுது, பிரச்சனை முடிஞ்சுது. ஆனால் பசங்களுக்கு அப்படி கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கு தான் ரொம்ப காசு. நம்ம காசு எவ்வளோ இருந்தாலும் காசு கொடுத்து குழந்தைங்களுக்கு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸு தான் இப்போ வந்து தம்பிக்கு வாங்கியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப காசும் கிடையாது, ஒரு 1000க்குள்ளே உள்ள காசு தான் இந்த சட்டை வந்து. நல்ல காட்டன் கிளாத்து தான். அவனுக்குமே இந்த மாதிரி இரிட்டபிளாக இருக்கிற ட்ரெஸ்ஸு வந்து போடுறது கஷ்டம். அவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸை வந்து மாட்டி விடுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கியாச்சு. இது வந்து ரொம்பவே பாடிக்கு அட்டாச்சபிளாக இருக்குமா, அதனால் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறமா அங்கே வந்து கஸ்டமர் சர்வீஸ் வந்து நல்லாவே இருந்தது. வாங்கினதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துடணும், சேல்ஸ் பர்சன்கிட்ட. அவங்க தான் போயிட்டு பில்லிங் பண்ணுறதுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்போ சவுதியிலலாம் பார்த்தோம் அப்படின்னா யாருமே நமக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண வரவே மாட்டாங்க. நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பில்லிங் கவுண்டர் போனோம் அப்படின்னா ஒரே டைம் பில் போட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. இங்கே வந்து அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அந்த பில்லிங் செக்ஷன் வந்து சில பில்லிங் செக்ஷன் வந்து கூட்டமாக இருந்தது அப்படின்னா இன்னொரு பில்லிங் செக்ஷனுக்கு போகிறாங்க. அப்படி போயிட்டு தான் இவங்க வந்து பண்ணி கொடுத்தாங்க. And so far customer service நல்லா தான் இருந்தது. இங்கே வந்து இவங்கக்கிட்ட இப்போ கொடுத்துருவோம். நாங்கள் கொடுத்ததுக்கப்புறமா இவங்க வந்து ஒரு செக்ஷன், நிறைய பில்லிங் செக்ஷன் உள்ளே இருக்குது, 1 2 3 வச்சுருக்குறாங்க. அதில் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு பக்கம் கூட்டமாக இருந்தது அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் ஒரு பில்லிங் செக்ஷனுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க அந்த அக்காவை. அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு நம்ம வந்து கொடுத்துட்டு பில் வந்து அங்கே பே பண்ணிக்கணும். நமக்கு ஒரு ஸ்லிப்பு வந்து ஒன்று கொடுப்பாங்க, அதை நம்ம கையில் வச்சுக்கலாம். அந்த ஸ்லிப்பு கொண்டு போய் நம்ம வந்து பில் பே பண்ணதுக்கப்புறமா நம்ம கையில் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே இந்த மாதிரி மிரரை பார்த்தாலே ஒரு ஃபிட் செக் பார்க்குவோம் பார்த்தீங்களா? அதனால் நான், எங்கள் அக்கா, எங்கள் பாப்பா 3 பேரும் ஒரு ஃபிட் செக் சும்மா அப்படி ஒரு இந்த மாதிரி கண்ணாடியை பார்த்தாலே எனக்கு ஒரு க்ரேசினஸ் வரும். அதை எப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பில் பே பண்ணுறதுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து தம்பிக்கு மட்டும்தான் ட்ரெஸ் வாங்கினோம். RMKVயில் வாங்கியாச்சா.
இதுதான் RMKVயில் பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. அவங்க வந்து சின்னதாக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கவரில் தான் கொடுப்பாங்க. பெருசாக பர்ச்சேஸ் பண்ணால் கட்டப்பை கொடுப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறமா RMKVலேருந்து அப்படியே கொஞ்சம் அந்த வண்ணார்பேட்டை இருக்குது பார்த்தீங்களா, வண்ணார்பேட்டையில் அந்த பிரிட்ஜை தாண்டி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா சென்னை சில்க்ஸ் வரும். ஸோ இந்த சென்னை சில்க்ஸுக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. சென்னை சில்க்ஸுக்கு வந்ததுக்கப்புறமா சரி நம்ம சும்மா அங்கே RMKVயில் பார்த்துட்டோம், இங்கேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குதா, பாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். கொஞ்சம் தூரம் தான், அங்கேருந்து நடந்து கூட வந்துடலாம். நம்ம வந்து வண்டியில் வந்தோம் பார்த்தீங்களா, அதனால் சீக்கிரம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா பாப்பாவுக்கு இந்த செடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அங்கே கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா இங்கே கிறிஸ்மஸ் வர்றதுனால அதுக்கான டெக்கரேஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதோடனே அதுவுமே பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்தோடனே அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு கிட்ஸ் செக்ஷன்ஸ் வந்து ஒரு 3வது ஃப்ளோரில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே போய் வாங்குறதுக்காக இப்போ கிளம்பிட்டோம். இப்போ வந்து இங்கே வாங்குறதும் அங்கே வாங்குறதும் எல்லாமே ஒன்று தான். பட் ஆனால் சரி ஒரு ஷாப்பிங் அனுபவம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து RMKVலேருந்து இங்கே வந்தோம். சோஃபார் ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. RMKV நல்லா தான் இருந்தது, சென்னை சில்க்ஸும் நல்லா தான் இருந்தது. சென்னை சில்க்ஸுக்குள்ள வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்களுக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கேயே ட்ரெஸ் வாங்கிக்கலாம், இங்கேயே பட்டு எல்லாமே வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே நகை கடை இருக்குது, அங்கே போய் அதுவும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா பாப்பா, நாங்கள் எல்லாருமே இப்போ 2 பேரும் ஜீன்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாப்பாவுக்கும் எனக்கும் பேண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அவள் வந்து கேட்டுகிட்டே இருந்தாள். அதுக்கப்புறம் சரி அவளுக்கும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து இந்த சாரி வச்சுருப்பாங்கல்ல, சாரி எடுக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி ரொம்ப குடும்பமாக வந்து கல்யாணத்துக்கெலாம் சாரி எடுப்பாங்க போல். அதனால் அங்கே வந்து இந்த மாதிரி காஃபி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மெஹந்தியும் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா காஃபியும் பிஸ்கட்டும் கொடுத்தாங்க. காஃபி இல்லை, அது டீன்னு நினைக்கிறேன். குடிச்சிட்டு அப்படியே பாப்பாவுக்கும் எனக்கும் வந்து மெஹந்தி போடுறதுக்கு அங்கே வந்து அந்த அக்கா ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பண்ணிட்டு போகிறாங்க, சும்மா ஃப்ரீயாக மெஹந்தி பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் நானும் பாப்பாவும் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அதில் வந்து என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறது கூட அந்த பக்கத்தில் ஒரு புக்கு ஒன்று வச்சுருக்குறாங்க, ரெஃபரன்ஸ் புக்கு மாதிரி. அந்த ரெஃபரன்ஸ் புக்கை பார்த்து நம்ம இந்த டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா அந்த டிசைனே நமக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா வந்து ஒரு புக்கில் ஒரு நோட்டில் வந்து நம்ம வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்க வந்து எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீட்பேக் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. அதனால் இவங்க உண்மையாகவே நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே அழகாக பண்ணிட்டாங்க. இது ஜஸ்ட்டு ஃப்ரீ தான். அவங்க இந்த ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. 2 சிஸ்டர் உட்காந்துருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இன்னொரு சிஸ்டர் வந்து சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கஸ்டமர் வந்து அவங்க பண்ணுவாங்க. சோஃபார் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக இது வந்து ஒரு கஸ்டமரை எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து பிஸ்னஸ் ட்ரிக்ஸில் இதுவும் ஒன்று தான் போல்.
இதை பார்த்து நிறைய பேர் உள்ளே வருவாங்க பார்த்தீங்களா. சாரி எடுக்கிற கலெக்ஷன்ஸ்க்கு வந்தாலே வந்து பெண்களுக்கு வந்து சாரி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து அது தன்னாலே மைண்டு க்ரியேட் பண்ணி விட்டுருது. அதுக்கப்புறமா அந்த மெஹந்தியெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஆஹா ஓகோன்னு ஒரு ஃபீலிங் வரும் பாருங்க. அது ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு போட்டு முடிச்சாச்சா. நான் ஆல்ரெடி வந்து மருதாணி எங்கள் அக்கா வந்து ஒரு வாரம் முன்னாடி வச்சு விட்டுருந்தா. இந்த எப்போவுமே கிராமங்களில் வைப்போம் தெரியுமா, ரவுண்ட் ரவுண்ட் மருதாணி நம்ம செடியிலேருந்து அப்படியே பறித்து அதுக்கப்புறமா அதை அப்படியே அரைச்சி ஒன்றுமே மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வைக்கிறது தான். அதை வச்சு அது ஃபெய்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து சரி இந்த மருதாணி வைப்போம் அப்படி சொல்லிட்டு இந்த மருதாணியை அந்த அக்கா ஃப்ரீயாக வச்சு விட்டாங்களா. எனக்கு இந்த மாதிரி மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது உடனே இவங்க ஃப்ரீயாக வச்சோடனே ஆஹா அப்படி சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு. எனக்கு எப்படி வைக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இது ஒரு சின்ன டிசைன் தான். எங்கள் அக்கா வந்து அந்த புக்கில் வந்து ஒரு டிசைன் எடுத்து வச்சுருந்தா, அந்த பார்த்து அப்படியே ஒரு ஃபிஷ்ஷு இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் தான். அதனால் அதை அப்படியே போட்டுட்டாங்க. ஒரு பக்கம் மட்டும் வர்ற மாதிரி தான், அந்த ஒரு விரலில் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி. எங்கள் பாப்பாவுக்கு வந்து எல்லா விரல்லையும் சேர்ற மாதிரி அந்த மாதிரி போட்டிருந்துச்சு. அப்படி போட்டுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 5-5 நிமிஷம் தான் அவங்க போடுறதுக்கு. டக்குன்னு போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேலேயோ இல்லை 2000 ரூபாய்க்கு மேலேயோ நம்ம வந்து பொருள் வாங்கியிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் கொடுப்பாங்க. இதில் வந்து எல்லா பொருளும் வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்கள் நினச்சிட்டோம் ஃபஸ்ட்டு எல்லாமே தருவாங்க போல் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் இதில் ஏதாவது ஒன்று தான் எடுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்கள் அக்கா ஃபஸ்ட்டு இந்த எல்லோ கலர் டப்பா வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா. அப்புறமா நான் நினச்சேன் ஒரு பக்கெட் ஒன்று வச்சுருந்தாங்க, ஒரு ஒயிட் கலர் பக்கெட் ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு பக்கெட், இந்த பக்கெட்டு தான், இந்த பக்கெட் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டோம். இது ஜஸ்ட் ஃப்ரீ தான், 110 150 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. அது ரியலாக 150 ருபீஸ் இருக்குமான்னு தெரியல. அதுக்கப்புறமா பக்கெட்டையும் அப்புறமா நம்ம வாங்கின ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. இதுதான் அந்த பாலம் இருக்கும் பார்த்தீங்களா, ஜங்ஷனுக்கும் போகிற வழியில் அந்த பாலத்தில். அதுக்கப்புறமா பசிக்கும் பார்த்தீங்களா, மதிய நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ஹோட்டல் பாரதி சைவமுக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறமா அங்கே வந்து என்ன ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் அக்காவும் நானும் முன்னாடியே இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் அதிகமாக வாங்குறது வந்து ஒரு கொத்து பரோட்டா இங்கே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. அதனால் அந்த கொத்து பரோட்டா வாங்கலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்து கொத்து பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இது வந்து ஓப்பனாக தான் இருக்கும், நல்லா ஃப்ரீ ஸ்பேசியஸாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா இருக்கும். இது வந்து உள்ளே ஏசி இருக்கிறதுமே இந்த ஹோட்டலில் இருக்குது. நாங்கள் வந்து வெளியிலே உட்காந்தாச்சு. ஏன்னா நல்லா தான் இருக்குது டெம்பரேச்சர், ஏசியில் போய் உட்காந்து அதுக்கு நிறைய காசு தருவாங்க எதுக்கு அப்படி சொல்லிட்டு இங்கேயே உட்காந்தாச்சு. இங்கே உட்காந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கொத்து பரோட்டா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறமா அதோ பாருங்க, மஷ்ரூம் சில்லி சிக்கன், மஷ்ரூம் ஃப்ரைன்னு சொல்லிட்டு சிக்கன்னு சொல்கிறேன், மன்னிச்சிடுங்க.
ஓகே, அந்த மஷ்ரூம் ஃப்ரை ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோமா, அதுவும் வந்துடுச்சு. அதுவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாவை வந்து ஒரு பிக்கி ஈட்டர் தான் அவள் வந்து, அதனால் அதிகமாக அவள் வந்து சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி பிக்கி பண்ணி சாப்பிடுவா. சிக்கன் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வந்து சிக்கன்னு சொல்லி ஏமாற்றி கொஞ்சம் நேரம் சாப்பிட வச்சோம். இதில் கதை என்ன அப்படின்னா, நாங்கள் 3 பேரும் போயிருந்தோமா. எங்களுக்கு வந்து பசி அவ்வளோவா இல்லை, ஜஸ்ட்டாக ஒரு டச்சப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கொத்து பரோட்டா வாங்கி நாங்கள் 3 பேரும் ஷேர் பண்ணி, பாப்பா ரெண்டே ரெண்டு வாய் தான் சாப்பிட்டா. அப்புறம் நானும் அக்காவும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இந்த மஷ்ரூம் ஃப்ரை வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறமா அங்கே போத்தீஸ் இருக்குது பார்த்தீங்களா? போத்தீஸ் இருக்கிறது எங்கன்னா டவுனில் இருக்குது, சரிங்களா? திருநெல்வேலி டவுனில் இருக்குது. அங்கே போனோம். அங்கே போயிட்டு போத்தீஸ்க்கு போகலை, போத்தீஸ் ரோடு வழியாக நம்ம வந்து ஒரு மளிகை கடை இருக்குது. அங்கே வந்து நாங்கள் ஒரு இதுக்கு முன்னாடி பருப்பு அந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தோம். அப்போ வாங்கும்போது அந்த அண்ணாக்கிட்ட வந்து கடலை பருப்பு வாங்கியிருந்தோம். அவங்க வந்து அது வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமா நாங்கள் போய் திருப்பி கேட்கும்போது அவங்க பில்லு கொண்டு வாங்க அப்போ தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு. இப்போ வந்து பூ மார்க்கெட்டுக்கு வந்தோம், பூ வாங்கலாம்னு சொல்லிட்டு. பூ வாங்குறதுக்கு ஒரு 6 மணி ஆகிடுச்சு. அதனால் அங்கே பூவே இல்லை. அந்த அண்ணன் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர்ற வழியில் இப்போ கார்த்திகை வருது பார்த்திங்களா, அதனால் கார்த்திகைக்கு விளக்கு வைப்பாங்கள்ல, அதனால் அங்கே போயிட்டு இந்த விளக்கு வாங்குறதுக்காக வந்தோம். இதில் நல்ல கைவினை பொருட்கள் வந்து மண்பானை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் வந்து ஒரு விளக்கு போடுறதுக்கு மண்ணில் செஞ்சு வச்சுருப்பாங்கள்ல, அது வாங்கினோம். அதை வாங்கிட்டு அவ்வளோதான். இது வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே மெதுவாக கிளம்பியாச்சு. இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் பண்ணது. அதுக்கப்புறமா எங்கள் ஊருக்கு போகிறோம். இப்போ இதுதான் எங்கள் ஊருக்கு போகிற வழி. இப்போ அந்த சிட்டி ஏரியாவிலேருந்து கடந்து இந்த பக்கம் வந்துட்ருக்கோம். அது ஒரு மலை தெரியுதுல்ல, அந்த மலை தான் ரெட்டியார்பட்டி மலை. அந்த மலையிலேருந்து அப்படியே இடது பக்கம் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஊர் வரும். நம்ம ஊர் வந்து ரொம்ப கிராமமான ஏரியா தான். ஓகே,
இப்போ வந்து கடைக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. கடைக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நான் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு என்னெல்லாம் திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி எதுக்காக போனோம் அப்படின்னா, கடைக்கில் போயிட்டு எங்கள் தம்பிக்கு வந்து எங்கள் அக்கா பையனுக்கு அமுதனுக்கு வந்து மொட்டை போடுறதுக்காக இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே மொட்டை போட போகிறோம் அவனுக்கு. அதனால் அவனுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஓகே, இப்போ அவனுக்கு ட்ரெஸ் வாங்கினதை பார்ப்போமா? சின்ன குழந்தைங்களுக்கு எப்போவுமே ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து எங்களோட விருப்பம். ஸோ அதனால் நாங்கள் ஃபர்ஸ்ட் கடைக்கு போனது எங்கே அப்படின்னா ஆர்எம்கேவிக்கு தான் போயிருந்தோம். ஸோ ஆர்எம்கேவிக்கு போயிட்டு நாங்கள் வாங்கினோம். என்னெல்லாம் வாங்கி பாருங்கள். இதுதான் அவனுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு.
அவன் கலருக்கு அழகா இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. இதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரௌசர் ஒன்று. எப்படி நல்லா இருக்குதா? நல்லா இருக்குல்ல? ஸோ இதுதான் அவனுக்கு வாங்கினது. அதுக்கப்புறமா RMKVல அந்த கிட்ஸு செக்ஷன் இருக்குல்ல, அங்கே தான் வந்து தம்பிக்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா சென்னை சில்க்ஸுக்கு போனோம். ஸோ the Chennai silks இதோ இருக்குல்ல, இங்கே போனோம். இங்கே வந்து போயிட்டு நாங்கள் வந்து ஒரு எவ்வளோவுக்கு வாங்கினோம் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணோம். அதனால் வந்து இந்த கட்டப்பை கொடுத்துருக்காங்க. அவளுக்கு என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போமா. எப்போவுமே எங்கள் தம்பிக்கு காசு கம்மியாக தான் வரும், ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு நிறைய வந்துடும். அவளுக்கு என்ன வாங்கணும்னு சொல்லி பார்ப்போமா. அப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போனோமா, பேண்ட்டு போட்டு போனோம். அப்போ அவளுக்கும் பேண்ட்டு வேணும், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பேண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா. அப்புறமா சரி அவளுக்கும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது அன்எக்ஸ்பெக்டடாக இது வாங்கினோம். இந்த ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு 575 ரூபா. இது என்ன பிராண்டு அதெல்லாம் எதுவுமே பார்க்கவே இல்லை. அவளுக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு, நல்லா சேர்ந்துச்சு, அந்த உடனே அதை வாங்கிட்டோம். சைஸ் 24, அவள் சைஸுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்கியாச்சா? இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வாங்கினது. அதுக்கப்புறமா இந்த பாவாடை சூப்பராக இருக்குதா? நிறைய இந்த புசு புசுன்னு இருக்கிற உள்ளக்க நிறைய லேயர் லேயராக இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் அவளுக்கு வந்து பிடிக்காது, கொஞ்சம் ஒரு இரிட்டபிளாக இருக்கும் பார்த்தீங்களா ஸ்கின்னுக்கு. அதனால இந்த மாதிரி வாங்கியாச்சு. இது ஒரு ஸ்கர்ட்டு, இது இருக்கு பாருங்க, நல்ல அழகான ஒரு ஸ்கர்ட்டு. இல்லை நல்ல இந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்கர்ட்டு. சி அழகா இருக்குல்ல இந்த ஸ்கர்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கர்ட்டு. அதுக்கப்புறமா இந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து ஷர்ட்டு, இந்த ஷர்ட்டு இது வந்து நல்லாயிருக்கும். நல்லா இருக்குதா? இதுதான் வாங்கணும் அவளுக்கு. அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எங்களுக்கும் பிடிச்சிருந்தது. அந்த வாங்கியாச்சு. முன்னாடிலாம் இந்த புசு புசுன்னு இருக்க ட்ரெஸ் மேலே ஒரு ஆர்வம், ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த மாதிரி பனியன் டைப் கிளாத்துக்கு தான் வந்து இப்போ வந்து பிள்ளைங்களுக்கும் பிடிக்குது. ஏன் அப்படின்னா அந்த இதெல்லாம் சொறி எடுக்கும் பார்த்தீங்களா, இது வந்து சொறி எடுக்காது. அதனால தான் சொறி எடுக்கும்னா அது உள்ளக்க அந்த ஒரு நெட்டு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஸ்கின்னுக்கு இரிட்டேஷனாக இருக்கும். அதனால தான். ஸோ இது வாங்கியாச்சா. இதுக்கு வந்து ஒரு கவர் தான் தந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் தான் கடைக்கு போனாலே கட்டப்பை வாங்கிட்டு தான் வருவோம் அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள். அதனால வந்து இந்த கட்டப்பை வந்து கேட்டு வாங்கினோம். கட்டப்பையெல்லாம் நம்ம வந்து கடையில் கேட்டால் தான் தருவாங்க, சில நேரங்களில் தரவே மாட்டாங்க. அதனால வாய் திறந்து கேட்கணும். எனக்கே கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்துச்சு. எங்கள் அக்கா தான் கேட்டு வாங்கினா. ஓகேவா, இவ்வளோதான் ட்ரெஸ்ஸு வாங்கியாச்சு. இதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸு வாங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே நாங்கள் வந்து வாங்கினோம். 1015 ரூபாய். இது எல்லாம் சேர்த்து, இது மூணுமே சேர்த்து 1015 ரூபாய். அப்போ இதுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஒரு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து நமக்கு வந்து பக்கெட் ஒன்று கிடச்சிது. இந்த பக்கெட் வந்து ஃப்ரீ. ஸோ இந்த பக்கெட்டு ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா அந்த பக்கெட்டை நிறைக்கிறதுக்காக நாங்கள் என்ன வாங்கினோம் அப்படின்னு சொல்லினா, வீட்டில் கொஞ்சம் பருப்பு இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் என்ன வாங்கியிருக்கோம்னு பார்ப்போமா. இது வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு பாசிப்பயிறு பருப்பு. அதுக்கப்புறமா இது ஒரு 2 பாக்கெட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இது வந்து பாப்கார்ன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அன்னைக்கு கூட நான் எங்கள் வீட்டில் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அது இதில் தான் பண்ணுறது. ஸோ பாப்கார்ன் இது பண்ணுறது. அதுக்கப்புறமா இது வந்து துவரம்பருப்பு கொஞ்சம் வாங்கியிருக்கா. அப்புறமா நம்ம வீடுகளில் அதிகமாக சாம்பார் தானே வைக்கிறது. நாங்கள் வந்து துவரம்பருப்பை வச்சு வைக்கிறத விட இந்த பாசிப்பயிரை வச்சு தான் எங்கள் அக்கா அடிக்கடி சாம்பார் வைப்பா. அதனால் இது வாங்கியிருக்கோமா. அதுக்கடுத்து கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு வாங்கியாச்சா. அதுக்கடுத்து கொஞ்சமாக chilli powder, red chilli powder. இது எதுக்கு வாங்கினான்னு தெரியலை, நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்குது. சரி ரைட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா காயப்பொடி. அதுக்கப்புறமா இது வந்து நம்ம வீட்டில் ஒரு மாடு இருக்குது, அதனால் வந்து விளக்கெண்ணெய் பால் கறக்கிறதுக்கு, மாட்டு பால் கறக்கிறதுக்கு. அதனால் இந்த எண்ணெயை தான் பால் கறக்கும்போது தடவிட்டு கறப்பாங்க. ஸோ அப்போ ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து இந்த விளக்கு எரிக்கிறதுக்கான எண்ணெய், விளக்குல ஊற்றி எரிப்பாங்கல்ல, விளக்கு இது பண்ணுறது தீபம் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணெய், லேம்ப் ஆயில். அதுக்கப்புறமா கோல்டு வின்னர், இது ஒன்று சமையலுக்கு இது. அதுக்கப்புறமா இது வந்து தேங்காய் எண்ணெய், விகேடி கோல்டு. இது தேங்காய் எண்ணெய், இது வந்து தலையில் தேய்க்கிறதுக்காக. ஆக மொத்தம் பக்கெட் நிறைய பக்கெட்டை வாங்கியாச்சு, பக்கெட் நிறைய நிறைச்சாச்சு. போனது என்னவோ ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு போனோம், ஆனால் வந்து இவ்வளோ செலவாயிடுச்சு. அதுக்கப்புறமா வர்ற வழியில் ஒரு கடையை பார்த்தோம். அந்த கடையில் வந்து நாங்கள் வந்து போன ட்ரிப்பு நிறைய திங்ஸ் ஒரு கடையில் வாங்கினோம். அதில் வந்து இந்த கடலைப்பருப்பு வந்து 1 கிலோ தரவே இல்லை, மறந்துட்டோம். அவங்க தர மறந்துட்டாங்க. அப்புறமா நாங்கள் இன்றைக்கி போய் கேட்டோமா, அவங்க வந்து பில்லு கொடுங்க அப்படின்னாங்க. பில்லை வேற காணும். பில்லு கொண்டு வாங்க, நாங்கள் எப்போனாலும் தரோம் அப்படின்றாங்க. ஆனால் பில்லே கிடைக்கல. கிடைச்சா போய் இன்னொரு முறை வாங்க வேண்டியதான். அப்புறம் அந்த கடையிலே ஒரு பிரியாணி 1 கிலோ பிரியாணி அரிசி ஒன்று வாங்கினோம். இது நம்ம எப்பயாவது பிரியாணி ஏதாவது போட்டோம் அப்படின்னா போட்டுக்கலாம். லாஸ்ட் டைம் கூட இந்த பிரியாணி அரிசியில் தான் நாங்கள் வந்து பிரியாணி எங்கள் பாப்பா பிறந்த நாளுக்கு இதில் தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா வர்ற வழியில் விளக்கு எரிக்கிறதுக்காக இந்த விளக்கு வச்சுருந்தாங்க. அந்த விளக்கும் வாங்கினோம். இது இருக்கு பாருங்க.
இது வந்து ஒரு 4 விளக்கு 10 ரூபா. அப்போ நாங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினோம். இதோ அவங்க இந்த கவரில் போட்டு கொடுத்தாங்க. நல்ல பிஸ்கட் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. இவ்வளோதான் இன்னைக்கு போக. இன்னைக்கு பயங்கர செலவாகி போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ரொம்ப செலவாயிடுச்சு. ஆக மொத்தம் கொண்டு போன காசெல்லாம் காலி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு 1 மணி போல் தான் போனோம். போயிட்டு இப்போ வந்து வந்தாச்சு. வந்துட்டு இப்போ நான் என்னோடய ரூமில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வெளியில் எங்கள் பாப்பா தம்பி எல்லாரும் சத்தம் போட்டுட்டு கிடக்காங்க. மேபி இந்த வீடியோவுக்கு நடுவில் அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, thanks for வாட்சிங். டடா, பை பாய்.